இனியாவோ அவங்களோட வீட்டில் இருக்கவங்களும் நியூஸ் சேனலை பார்த்துட்டு ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நியூஸ் சேனலில் இந்த மாதிரி நிதிஷோட கொலை வழக்குக்கு பின்னாடி இனியா தான் இருக்காங்களா, இனியா தான் ஒருவேளை நிதிஷை கொலை பண்ணாங்களான்னு இப்போவே மீடியாட்கள் இந்த விஷயத்தை பற்றி துப்பு தொலக்க ஆரம்பிக்க, இதை பார்த்துட்டு இனியா இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருக்க மாட்டேன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்ப பார்க்க, ஆனால் கோபியும் என் பொண்ணு அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே பாரு பாக்யா, நீ முதல்ல இனியாவை அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு இங்கேருந்து எங்கேயாவது கிளம்பி போங்க. பாக்கியா உடனே எங்கே கிளம்பி போகணும்னு சொல்கிறீங்க, இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நம்மளால எங்கே போக முடியும்? இங்கே பாரு, ஏற்கனவே நம்ம ட்ரிப்புக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம்ல, பேசாமல் நீங்கள் எல்லாரும் இங்கே கிளம்பி போயிட்டு வாங்க, இங்கே என்ன பிரச்சனைனாலும் அதை நான் பார்த்துக்கிறேன். சின்ன கோபி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே ஒரு கொலை கேஸில் இனியா மாட்டிக்கிட்டு இருக்கா, ஏன் அவளை எப்போ வேணாலும் வந்து போலீஸ்காரங்க கைது பண்ணிட்டு போகலாம், ஆனால் நீங்கள் என்னடான்னா கூலா ட்ரிப்புக்கு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாரு பாக்யா, நான் ஒரு விஷயமா தான் பேசிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு எல்லாரும் இங்கேருந்து கிளம்புங்க. என் பொண்ணை இந்த விஷயத்துலேருந்து எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும். இது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்பவே சாதாரண பிரச்சனை கிடையாது. ஒருவேளை இனியாவை மட்டும் போலீஸ்காரங்க கைது பண்ணாங்க அவ்வளோதான், ஆயுள் முழுக்க அவ ஜெயிலே இருக்க வேண்டியதாக போயிடும். ஏன் இப்போ கூட நம்ம ரெண்டு மூணு வழக்கை பார்த்தோம்ல, புருஷன் பொண்டாட்டியை கொல்றதும் பொண்டாட்டி புருஷனை கொல்றதும் இப்போ ரொம்பவே சீரியஸான டாக்காக இருக்கு. ஸோ இவ வேற மீடியாவில் இருக்கா, அதனால பிரச்சனை வளர்றதுக்குள்ள நம்ம இதை சரி கட்டி ஆகணும். அப்போ நீங்கள் என்னதான் பண்ண போறீங்க? என்ன பண்ணணுன்றத நான் முடிவு பண்ணிட்டேன். முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. எழில் செலியா, முதல்ல உன் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா தயவு செஞ்சு நான் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு உங்கள் அம்மாவையும் பாட்டியையும் கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்புங்க. உடனே எழிலும், ஆமாம் அப்பா சொல்கிறதா கரெக்டாக இருக்குன்னு தோணுது, முதல்ல இனியா இங்கே இருக்கக்கூடாது, இந்த பிரச்சனை கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம என்னன்னாலும் பார்த்துக்கலாம். இனியா நீ வா, சீக்கிரமா கிளம்பு. இல்லைனா நான் எங்கேயுமே வரலனா, என்னால் இந்த குற்ற உணர்ச்சியை தாங்கவே முடியலனா, நான் கண்டிப்பா இந்த தண்டனையை அனுபவிச்சே ஆகணும்னா, இல்லைனா என் மனசாட்சியே என்னை கொன்னுடுனா. இங்க பாரு இனியா, இப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது, முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா இனியாவையும் அங்க இருந்து கூட்டிட்டு போக, பாக்கியாவோ அரை மனசோட கோபியை திரும்பி பார்த்துட்டு, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல, ஆனா என்ன பண்ணாலும் நீங்க இனியாவுக்கு நல்லதா தான் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். பரவாயில்ல பாக்கியா, இப்பயாவது நீ என்னை முழுசா நம்புனல்ல, அது எனக்கு போதும். நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன், கண்டிப்பா என் பொண்ணை நான் ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டேன். நீங்க என்ன பண்றதா இருந்தாலும் இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா பண்ணுங்க கோபி, உங்களையும் பார்த்துக்கோங்கன்னு அவங்க கோபி மேல ரொம்பவே அக்கறையோட பேசிட்டு அங்கிருந்து குடும்பத்தோட கிளம்பி போக, கரெக்டா அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு கோபி வெளியே வந்து நிற்கும் போது கரெக்டா போலீஸ்காரங்களும் அங்க வந்து, உங்க பொண்ணு இனியா எங்க, அவ எங்க தலைமறைவா இருக்கா, நாங்க இப்பதான் உங்க பொண்ணு வேலை செய்யற இடத்துக்கு போய் கேட்டுட்டு வந்தோம், ஏதோ ட்ரிப்புக்கு போறோன்னு ஒரு வாரம் லீவ் கேட்டுட்டு போயிருக்காங்க, என்ன இதை முன்னாடியே பிளான் பண்ணி பண்ணியிருந்திருக்காங்களா, ஒழுங்கா சொல்லுங்க உங்க பொண்ணு எங்க? இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி என் பொண்ணு எந்த தப்பு பண்ணல, அவ ஃபேமிலியோட சேர்ந்து ட்ரிப்புக்கு போயிருக்கா. அப்ப ஏன் நீங்க ஃபேமிலியிலேயே என்ன நீங்க சேர்ந்து போகல? நானும் போகிறதா தான் இருந்தேன், என்னோட கிச்சன்ல கொஞ்சம் வேலை வந்துருச்சு, அதனால தான் நான் போகல.
என்ன சார் இது எல்லாத்தையும் நாங்கள் நம்பணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ்காரங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. வேற என்ன, சுதாகர் தான் மேலிடத்துல ப்ரெஷர் கொடுத்து யாரையாவது கைது பண்ணுற லெவலுக்கு வச்சுருக்காங்க. ஸோ போலீஸ்காரங்களுக்கும் இப்போதைக்கு இருக்கிற கோபியை நம்ம கைது பண்ணி விசாரிக்கலான்னு அவங்கள அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்பவே டார்ச்சர் அனுபவிக்கிற மாதிரி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கோபியும் கடைசி வரைக்கும் இதுக்கு பின்னாடி இனியாதான் இருக்காங்கன்ற உண்மையை சொல்ல மறுக்கிறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் தான் இடத்துல தான் பொண்ணு இருந்தா அவளும் இப்படி தானே கஷ்டப்படுவா, அவளுக்கு இந்த கஷ்டம் வர நாம தானே காரணம், இதுக்கப்புறமாவும் இந்த கஷ்டத்தை நம்ம அவளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு மனசுக்குள்ளேயே ஒரு முடிவெடுத்து போலீஸ்காரங்க கிட்ட, ஆமா நீங்க சந்தேகப்படுறது உண்மைதான், நித்திஷோட கொலை வழக்குக்கும் என்னோட குடும்பத்துக்கும் சம்மந்தம் இருக்கு. அப்பாடா இப்பயாவது ஒத்துக்கிட்டியே, உன் பொண்ணு எங்க? இங்க பாருங்க சார், என் குடும்பத்துக்கு சம்மந்தம் இருக்குன்னு தான் சொன்னேன், என் பொண்ணுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன் உண்மையை சொல்ல போனா நிதிஷை கொன்னதே நான் தான். அவன் தேவையில்லாம என்னோட பொண்ணோட வழியில குறுக்க வந்துக்கிட்டே இருந்தான். நாங்க சொல்லியும் கேட்காம அவளுக்கு மென்டல் டார்ச்சரை கொடுத்துக்கிட்டு இருந்தான். அதனாலதான் ஒரேடியா என் பொண்ணோட வாழ்க்கைய சரி பண்ணணுன்றதுக்காக நான் தான் அவனை கொன்னேன். நான் அவனை கீழே தள்ளிவிட்டேன். ஆனா கோபத்துல பண்ணேன், பட் இருந்தாலும் அவன் செத்துட்டான். பரவாயில்ல, செத்தா நல்லதுன்னு நினைச்சிட்டு தான் நான் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தேன். அப்பதான் அதுக்கு முன்னாடியே எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்கன்ற உண்மை எனக்கு தெரிய வந்துருச்சுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்க, என்ன சார் என்ன புது கதையை பேசிக்கிட்டு இருக்கீங்களா, இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா? சார் இதுதான் உண்மை, இதை நீங்க நம்புனா நம்புங்க, நம்பலன்னா விட்டுருங்க. எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நிதிஷோட அட்டாப்சி ரிப்போர்ட் வரும்ல, அதுல பாருங்க பின்மண்டையில அடிபட்டதுனால தான் அவன் இறந்ததா ரிப்போர்ட்ல இருக்கும். ஏன்னா அவனை நான் தள்ளிவிட்டேன், அதனால தான் அவனோட பின்மண்டையில அடிபட்டுச்சு, அதனாலதான் அவன் சாகவும் செஞ்சான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும் போதே இன்ஸ்பெக்டருக்கு மறுபடியுமே கால் வருது. அதுல இந்த மாதிரி அட்டாப்சி ரிப்போர்ட்ல இருக்க உண்மைகளை சொல்ல, இதை கேட்டுட்டு அதிர்ந்து போன அந்த போலீஸ்காரங்களும், நீங்க சொன்னது உண்மைதான், பெண் மண்டையில நிதிஷ்க்கு அடிபட்டிருக்கு, ஒரு விதத்துல அவரோட இறப்புக்கு அதுவும் ஒரு காரணம்தான். கோபி உடனே, ஒரு விதத்துல காரணம்னா நீங்க எதை பத்தி சொல்ல வரீங்க, முழுசா சொல்லுங்க. இங்க பாருங்க சார், நீங்க எங்க கிட்ட பாதி உண்மையை சொல்லியிருக்கீங்க. அவனை நீங்க தள்ளி விட்டுருக்கீங்க, தள்ளி விட்டதுக்கு அப்புறமா அவனுக்கு கொஞ்சம் உயிர் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா நீங்க உங்களோட பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினைச்சி மிருகத்தனமா நடந்துக்கிட்டு அவனோட வாயையும் மூக்கையும் பொத்தி அவனை மூச்சடைக்க வச்சு சாகடிச்சிருக்கீங்க. ஏன் உண்மையாவே அவனோட இறப்புக்கு காரணம் மூச்சடைச்சது மட்டும்தான், பின்மண்டையில் அடிபட்டது ஒன்றும் காரணம் கிடையாதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஆடி போன கோபியும், சார் உண்மையாவே நான் அவனை மூச்செல்லாம் அடக்கி கொல்லல சார், நான் தள்ளிவிட்டேன், அதில் கீழே விழுந்து அவன் மயங்கி விழுந்துட்டான். உடனடியாக அசைவே இல்லாததை பார்த்துட்டு அவனோட மூக்கு கிட்ட கை வைக்கும்போது மூச்சே இல்லை. ஸோ அப்போதான் நான் அவன் இறந்துட்டான்னு நினச்சி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டான் சார். மற்றபடி அவனெல்லாம் நான் நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் சாகடிக்கல சார். என்ன சார் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? முதல்ல கொலை பண்ணேன்னு சொன்னீங்க, இப்ப கொலை பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட பேச்செல்லாம் எங்களால நம்ப முடியாது. நீங்க சொன்னதை ஆல்ரெடி நாங்க ரெக்கார்ட் பண்ணிட்டோம். எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பேசிக்கோங்கன்னு அவங்க அவங்களோட ரிப்போர்ட்டை சொல்லி முடிச்சுட்டாங்கிறது கிளம்ப. இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் கோபி, அப்பனா இனியா உண்மையாவே நிதிஷோட கொலை வழக்குல காரணமானவளா இல்ல வேற யாரோ ஒருத்தர் வந்து நிதிஷை கொன்றிருக்காங்க, அதுவும் அவங்க கரெக்டா இனியாவுமே பார்த்துருக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஒரு நிமிஷம், இந்த விஷயத்துல முதல்ல எப்படி இனியாவோட பேர் அடிபட்டுச்சு? ஏன்னா நிதிஷ் சம்பந்தமே இல்லாத இடத்துல தானே இறந்து கிடந்தாங்க. இனியாவோட பேரை யாரு சொன்னாங்களோ அவங்க தான் கண்டிப்பா நிதிஷோட இறப்புக்கு காரணமா இருக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அங்க போலீஸ்காரங்க எல்லாருமே, ஆமா சுதாகர் சார் வந்துட்டாங்களா, அவங்க தானே முதல்ல இனியா இந்த பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா நடந்தது என்னன்னு அவங்க கிட்ட சொல்லணும். அவங்களோட அப்பா தான் இந்த கொலையை பண்ணாங்கன்னு நம்ம சொல்லணும்னா அதுக்கப்புறமாவது அவங்க மேலெடுத்த மூலயமா நமக்கு தர ப்ரெஷரை கொஞ்சம் குறைப்பாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் கோபிக்கு எல்லா விஷயமும் ஸ்ட்ரைக் ஆகுது. இந்த சுதாகர் தன்னோட லாபத்துக்காக என்ன நாள் பண்ணுவான்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். ஏன் பொய்யும் பொய்யும் ஆசைப்பட்ட அந்த ஹோட்டலை அடையிறதுக்காக தானே, பாக்கியாவை பழி வாங்குறதுக்காக தானே இவ்வளோ பெரிய கல்யாணத்தையே அவன் நடத்தியிருக்கான். அப்ப ஏன் அவன் நிதிஷை கொலை பண்ணியிருக்க கூடாது? அந்த பழியை தூக்கி இனியா மேலே போட்டுட்டா கண்டிப்பா அவனோட குடும்பம் தப்பிச்சிரும்னு அவன் நினைச்சிருந்திருப்பான். ஏற்கனவே இனியா கூட சொல்லியிருக்கா நிதிஷ் சுதாகரோட உண்மையான பையன் இல்லைன்ற விஷயத்த. ஸோ அது கூட இதுக்கு ஒரு ரீசனாக இருந்திருக்கலான்னு அப்படியே எல்லா டாட்ஸையுமே கனெக்ட் பண்ணி இந்த கொலை வழக்குக்கு பின்னாடி, அதாவது நிதிஷை கொன்னதே சுதாகர் தான்ற மிகப்பெரிய உண்மையை கண்டுபிடிச்சி அதிர்ச்சியில ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், எப்படிதான் கோபி சுதாகர் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்றத ஆதாரத்தோட நிரூபிக்க போறாங்க. அதுக்கப்புறமா சுதாகர் எப்படி இந்த விஷயத்துல இருந்து தன்னை பாதுகாக்கிறதுக்காக மறுபடியும் நிறைய சதிகளை செஞ்சு இந்த விஷயத்துல இனியாவையும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் மாட்டிவிட போறாங்க. எல்லாத்துக்கும் மேல கோபி இப்ப ஜெயில இருக்கனால அவங்களால இதுக்கப்புறமா பாக்யா உதவியால மட்டும்தான் உண்மையை நிரூபிக்க முடியும். பாக்யாவுக்கு இதெல்லாம் கை வந்த கலை. சீக்கிரமாவே அவங்க எல்லா உண்மையுமே ஆதாரத்தோட கண்டுபிடிச்சு கோபியையுமே வெளியே கொண்டு வந்துருவாங்க. அது சீக்கிரமா நடக்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்க? அது மட்டும் இல்லாம நிதிஷ் என்னதான் கெட்டவங்களா இருந்தாலும் அவங்களோட கதையை இவ்வளோ சீக்கிரமா முடிச்சது யாருக்கெல்லாம் பிடிக்கல? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்ற எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.